அன்பான உறவுகள் அனைவருக்கும் இனிய மாலை உற்சாக வணக்கம்.
ம்.
நேரம் 5:26 31ஆம் தேதி தை மாதம் 2025 ஆரம்பமாகின்றது இளையூர் மாலை நேர நேரலை நிகழ்வுகள். வணக்கம் தரணிகா, வணக்கம் மாதவன், வணக்கம் தமிழக்கா.
வணக்கம் எல்லாருக்கும்.
வணக்கம் வணக்கம்.
வணக்கம்.
எல்லாரும் உற்சாகமா இருக்கீங்களா?
வணக்கம் வாணி மாமி.
நல்ல உற்சாகம், நன்றி.
ஓ, நான் சுகமா இருக்கோம். நீங்கள் சுகமா இருக்கீங்களா?
ஓ, நல்லா உற்சாகம் உற்சாகங்கள்.
தொடரட்டும்.
தொடரட்டும்.
இன்றைய தேதி 31ஆம் தேதி முதலாம் மாதம் 2025, 18ஆம் தேதி முதலாம் மாதம் 2056. உலக தமிழ் மொழி நாள். தாய்மொழியை வாழ்வியலாக்குவோம். சமூக ஒழுங்கிசைவை வலியுறுத்தும் ஆண்டு 2025. இன்றைய திருக்குறள்: பிறவி பெருங்கடல் நீந்துவர் நீந்தர் இறைவன் அடி சேர்தர். பழமொழி
சேராதார் அம்மா, இறைவனடி சேராதார்.
சேராத.
ம்.
பழமொழி: ஒன்றுபட்டால் ஒன்று வாழ்வு.
ஓகே, வணக்கம் வணக்கம்.
வணக்கம். இப்ப நாங்க ஒரே அன்பு வாசிப்பமை ஒளிபரப்புவோம்.
ஓகே.
வாசிப்பெரும்பு நான் நினைக்கவா?
ஓ.
உங்களோட பக்கம் தொடர்ந்து பிரச்சனை இருக்கு போல தெரியுது.
Yeah.
Okay, நாளைக்கு வருகின்றேன். ஓகே, வாசிப்பெரும்பு.
அனைவருக்கும் இனிய வணக்கம். இந்த செய்தியாக்கம் 1897உடன் உங்கள் நகை. இன்றைய செய்தியாக்கத்தில் நான் ரெண்டு செய்திகள் கூறப்போகின்றேன். முதலாம் செய்தி, ஜெர்மனி கைப்பந்தில் உலகக்கோப்பையில் இருந்து வெளியேறியது. போர்த்துகலுக்கு எதிரான தீர்க்கமான போட்டியில் இறுதியில் விளையாட்டு மிகவும் உற்சாகமாகியுள்ளது. இறுதி மதிப்பெண் 40-41 இருந்தது. Erste Nachricht. Deutschland ist aus der Handball-WM ausgeschieden. Im entscheidenden Spiel gegen Portugal wurde es zum Schluss noch einmal richtig spannend. Der Endstand lautet 40-41. இரண்டாம் செய்தி, NRW என்ற மாநிலத்தில் உள்ள ரூர் என்ற பகுதியில் போக்குவரத்து சங்கம் பேருந்துகளில் சீட்டு விற்பது தவிர்க்கிறது. RVM என்ற நிறுவனம் பேருந்து சீட்டு விற்பனையில் இருந்து விலகியும் செல்ல விரும்புகிறது. ஆனால் வேறுபட்ட அணுகுமுறையை எடுக்கிறது.
Zweite Nachricht. Im Ruhrgebiet in NRW hindert der Verkehrsverbund Menschen daran, mit in Bussen Tickets zu kaufen. RVA will vom Vorortverkaufen im Bus wegkommen, geht dabei aber einen anderen Weg. இவைதான் என் இரு செய்திகள். நன்றி, வணக்கம்.
வணக்கம். செய்தி அரம்பு நாலு செய்தி வாசிப்பவர் அபிராமி மணிவண்ணன். முதலாவது செய்தி, ஜப்பானில் பொது இடங்களில் புகைப்பிடிக்க தடை. ஜப்பானில் ஓசாகா நகரில் உள்ள உலக எக்ஸ்போ கண்காட்சி 2025 நடைபெற இருக்கிறது. இரண்டாவது செய்தி, புதுப்பிக்கத்தக்க ஆற்றலுக்கான 30% இலங்கை 2030ஆம் ஆண்டுக்குள் அடைவோம் இஸ்ரேல். நன்றி, வணக்கம்.
அனைவருக்கும் வணக்கம். என் பேர் வந்து அத்திகா லோகேஸ்வரர். வாசிப்பெரும்பு 13. நான் வந்து இது பற்றி சொல்ல போறீங்க. அவனா டூனா ஆறு, ஊனா டூனா ஊடு, ஏன்னா டூனா ஏடு, ஏனா டூனா எடு, ஏனா டூனா ஏடு, ஓவன்னா டூனா ஓட்டு. இது நான் நாடினா நீங்க செய்யுங்க. நன்றி, வணக்கம்.
அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் அமிர்தா லோகேஸ்வரன். வாசிப்பரும்பல் 188. நான் வந்து உங்களுக்கு வாசி காட்ட போன்றேன். இதுதான் நான் எழுதியிருக்கிறேன். மாதுளம் பழம். மாதுளை சிறுமர இனத்தைச் சேர்ந்த பழமாகும். இது கூடுதலாக ஈரான், ஆப்கானிஸ்தான், பாகிஸ்தான், இந்தியாவில் கூடுதலாக பயிரிடப்படுகிறது. இதில் ஆன்டி ஆக்சிஜன் உள்ளது. மாதுளம் பழ விதைகளில் மருந்துகள் தயாரிக்கப்படுகிறது. மாதுளம் பழம் சாப்பிடுவதால் உடலில் உள்ள கொழுப்புகள் குறையும், இதய நோய்களும் தடுக்கும். மாதுளை மிகவும் இனிப்பாக இருக்கும். நன்றி, வணக்கம்.
வணக்கம். ராஜுக்கு செய்தியாம்பு. முதலாம் செய்தி, பாடகர் மற்றும் நடிகர் மேரியன் ஃபெய்ஃபுல் 78 வயதில் இறந்துவிட்டார். ஆங்கிலத்தில், Singer and actress Marianne Faithfull has died at the age of 78. இரண்டாம் செய்தி, ஏப்ரல் மாதத்தில் தண்ணி பில்ஸ் மாதத்துக்கு 10 பவுண்ட் அதிகரிக்கும். ஆங்கிலத்தில் water bills to rise by £10 a month in April. உங்களுக்கு இந்த செய்தி பிடிச்சிருக்கா? நன்றி, வணக்கம்.
எனது பேர் அமீதன். வாசிப்பரும்பு 34. இங்க பாருங்கோ மாமா, நான் எழுதினான் பதை, மதை, ததை, நதை, வதை. இது உங்களுக்கு பிடிச்சிருக்குதா? நன்றி, வணக்கம். அனைவருக்கும் இனி உற்சாகமான வணக்கம். இன்றைய வாசிப்பரும்பு 118. நான் இன்றைக்கு இந்த சொற்களை வாசிக்க போகிறேன். சங்கு, தமிழ் திறன் போட்டி, பேருந்து நிலையம், அக்கா நூல் வாசிக்கின்றார், குரல் படிப்போம், தம்பி எழுதுகிறான், நான் கடலில் நீந்துகிறேன். இது உங்களுக்கு பிடிச்சிருக்குதா? நன்றி, வணக்கம்.
வணக்கம், நான் அமீஷ். இன்றைக்கு நான் உவமை சிறப்பு பற்றி வாசிக்க போகிறேன். ஔவையார் சிறந்த பெண் புலவர். அவர் சிறுவர் முதல் பெரியோர் வரைக்குமான நற்கருத்துக்களை கூறும் பாடல்கள் பல்வற்றை எழுதியுள்ளார். அவை எந்த காலத்திலும் எப்பொழுதும் மக்கள் மனதில் நீங்காத இடத்தை பிடித்துள்ளன. அந்த வகையில் ஔவையார் எழுதிய மூதுரையில் இடம் பெற்ற பாடல் ஒன்றில் உதவி பற்றிய ஒரு சிறந்த விளக்கத்தை கூறியுள்ளார். நன்றி, வணக்கம்.
அனைவருக்கும் இனிய வணக்கம். செய்தியாக்கம் 1200.
முடிந்து விட்டது.
முடிஞ்சு விட்டது.
இத்துடன் வணக்கம் எல்லோருக்கும்.
வணக்கம் நகுல்.
வணக்கம். பிந்தைய இணைஞ்சதுக்கு நான் இன்னும் வெளியில நின்றேன். அப்ப தான் நான் வாசிச்சேன் 15க்கு ஆரம்பிக்குதுண்டு.
அனைவருக்கும் இனிய வணக்கம். இன்றைய உரையாடத்தில் நான் இதனை பற்றி கூறிக்கொண்டு, இது ஒரு காசியோ Taschenrechner ஆகும். அது இது கணக்கு வேலைகள் செய்யறதுக்கு தான் உதவி செய்யும். காசியோன்றது இது டோக்கியோ ஷிபுயா என்ற இடத்தில் யாப்பான் இருந்து வருகிறது. இது 1 ஜூன் 1957 ஆண்டில் உருவாக்க ஆரம்பித்தது. காசியோ மணிக்கூடுகள் தவிர கூடுதலாக மிக பிரபல்யம் இப்படியான கணக்கு ஈடுற இந்த பொருள்களை உற்சாகமாக அது கூடுதலாக அவை செய்கிறார்கள். இது இப்போ சன்லைட்டு பவர், அது சூரிய லைட் மூலமாக தான் இது வேலை செய்கிறது. இது கிட்டத்தட்ட 263.8 மில்லியன் ஜென் அவை ஒரு வருஷத்துக்கு கிட்டத்தட்ட செய்வார்கள். இது கிட்டத்தட்ட இப்போ இதனை யார் நடத்துது என்றால் கசுரீரோ காஷியோ என்றவர். இதே போல காசியோ என்ற நிறுவனம் எல்லா இடங்களும், அது இங்கே ஜெர்மன் நாட்டில் கூடுதலாக இந்த நிறுவனம் தான் இருக்கிறது. இது சின்ன கால்குலேட்டராக இருக்கலாம், பெரிய கால்குலேட்டராக இருக்கலாம். அதில் காசு மிகவும் பிரபல்யம். எங்களுடைய பாடசாலைக்கு இப்போ கணிதத்துக்கும் நாங்கள் இதுதான் பாவிக்கிறோம். இது எங்களுக்கு மிகவும் சுகமாகவும் நாங்கள் இருக்கிறது. இத்தனை கிளாஸ் டெஸ்டில் உதாரணமாக அதை நாங்கள் வடிவாக பாவிக்க முடியும். எனக்கு இது மிகவும் பிடிச்சிருக்கிறது. இத்தனை நாங்கள் இப்படி அதை பூட்டி அதை பாதுகாப்பாக வைத்து தர்றதுக்கும் அதுவும் எனக்கு சிறப்பாக இருக்கிறது. உங்களோட நீங்கள் காசு என்ற ஒரு கால்குலேட்டர் வச்சிருக்கிறீங்களா? அப்போ அதை எனக்கு சொல்லுங்கள். நன்றி, வணக்கம்.
அனைவருக்கும் இனிய உற்சாகமான வணக்கம். இன்றைய அன்பு 817. நான் இன்றைக்கு என்னோட புது புத்தக பேக் பற்றி சொல்ல போகிறேன்.
ஏன் முதலாம் தேதி போட்டுக்கிற?
இது என்ன படம் எல்சா அலியா. இது வந்து ரோஸ் கலரில் இருக்குது. இது ரொம்ப பெரிய பேக். இது வந்து பெரிய புத்தகம், சின்ன புத்தகம் இருக்குது. இதுக்கு ஒரு பொக்கெட் இருக்குது. இது வந்து இதுக்கு வந்து உங்களுக்கு தேவையானதை வைக்கலாம். இதுக்கு வந்து நான் வந்து குத்திகள் வைக்கிறேன். நான் ரெண்டாவது ஷிப்புக்கு வந்து நான் வந்து சின்ன புத்தகம் வைக்கிறேன். நான் மூன்றாவது புத்தகத்தில் பெரிய புத்தகங்கள் வைக்கிறேன். இது பாருங்க, இது வந்து முதுகில் கொண்டு வர பேக். இது நான் ஸ்கூலுக்கு கொண்டு போகிறேன். நான் இதே மாதிரி எல்லாம் இருக்குது. இது உங்களுக்கு பிடிச்சிருக்குதா? நன்றி, வணக்கம்.
எனக்கு வணக்கம். என் பேர் வந்து அத்திகா லோகேஷ் வேறு உடையன்பு 13. நான் வந்து இந்த அப்பளம் பற்றி சொல்ல போறேன். இது வந்து அப்பளம். இது வந்து ஆடு உள்ளுக்கு அப்பளம் இருக்குது. இது வந்து நல்லா இருக்கும், சூப்பராக இருக்கும். இது வந்து சீனி, இது உள்ளுக்கு வந்து சீனி. இது வந்து நல்லா இருக்கும், சூப்பராக இருக்கு. எனக்கு இது பிடிச்சிருக்குது. இது அந்த அக்காவுக்கு பிடிச்சிருக்குது. இது வந்து பாத்திரத்தில் வைக்கணும், இல்லைன்னா இது விற்கணும். இது வந்து அந்த அப்பாவும் அந்த அம்மாவும் வேண்டி தட்டிருக்குது. அந்த அக்காவுக்கு ரொம்ப விருப்பம். இது வந்து மூணு ஃபேன். இது வந்து நல்லா இருக்கு, சூப்பராக இருக்கும். எனக்கு ரொம்ப விருப்பம், இது நல்லா இருக்கும். உங்களுக்கு வேணுமா? நீங்கள் இங்கே வாங்க, நாங்கள் சேர்ந்து சாப்பிடலாம். நன்றி, வணக்கம்.
அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் அந்திகா லோகேஸ்வரன். உரையரும்பு 894. நான் வந்து உங்களுக்கு இதை பற்றி சொல்ல போகிறேன். இது வந்து இப்படி நாங்கள் இப்படி கைக்கு முத்தலோட நாங்கள் இப்படி ஒரு மாலை மாதிரி கைக்கு இப்படி போடுறது, அது செய்கிறது. டொய்ச் வந்து அதை ஆர்ம் பேண்டர்னு சொல்லுவோம். இதில் வந்து 70 முத்துக்கள் இருக்கிறது. இதில் போட்டு மேக் it real இதில் போட்டிருக்குது, கிரியேட்டிவ் செய்யலாம் என்று. இது வந்து 8 வயசு மேற்பட்ட ஆட்கள் இதை செய்கிறது. இல்லை இங்கே பாருங்க, இதில் வந்து மூன்று இப்படி விதமானது இருக்குது. ரெண்டு நட்சத்திரங்கள் மாதிரி நாங்களே மாலையும் கோக்கலாம், கைக்கு போடுற மாலையில். இல்லை வந்து 70 முத்துக்கள் இருக்கிறது மிகவும் அழகாக. இல்லை வந்து இதில் கழுவுறதுக்கு இப்படி குட்டி குட்டி வடிவங்கள் எல்லாம் இதில் இருக்கிறது. பார்க்கறதுக்கு மிகவும் நல்ல வடிவான நிறத்தில் இருக்கிறது. இது பாருங்க, இப்படி தான் இருக்கும். இது வந்து என் நம்பி வந்து எனக்கு பரிசு கொடுத்துவா பரிசாக. இது உங்களுக்கு இது விருப்பமா? நீங்களும் இதை செய்யுங்க. இப்படி கைக்கெல்லாம் முத்துகளோட கோத்து செய்கிறது. நன்றி, வணக்கம்.
வணக்கம் வணக்கம். ராஜுக்கு உரை அரபு சேவக்குஜ வந்து இந்த ரெவல்யூஷன் ஸ்ப்ரே பற்றி சொல்ல போகின்றேன். இது வந்து ஒரு பர்ஃப்யூம் ஆகும். இது வந்து 10 பவுண்ட்ஸுக்கு இது நாங்கள் பே பண்ணினாங்க. இது வந்து ஒரு லிட்டர் வந்து நான் தொலைச்சிட்டேன். இது வந்து ரெவல்யூஷன் என்று சொல்லி ஒரு பிராண்ட். ஸோ அது வந்து பர்ஃப்யூம் மட்டும் செய்யாது, அது வந்து மேக்கப் அப்படியான வடிவான பொருட்கள் செய்யும். இது வந்து ஒரு பிங்க் பாட்டிலில் இருக்குது. இதில் வந்து லைக் டிசைன் மாதிரி இருக்குது. இதில் வந்து ஒரு கிறிஸ்டல் போல் மாதிரி இருந்தது கேப்புக்கு. ஆனால் இது தொலைஞ்சிட்டு. இது வந்து ரெவல்யூஷன் ஒரு பிராண்ட் லண்டனில் தான் கண்டுபிடிக்க உள்ளன. இது நான் சூப்பர் ட்ரக்கில் வாங்கினா. உங்களுக்கு இந்த ஒயம் பிடிச்சிருக்கா? நன்றி, வணக்கம்.
வணக்கம். எனது பேர் வீரன். உகையரும்பு 302. மாமா, இது நான் ஓடர் பண்ணி எடுத்தேன்னா இது நாகசிக்குது. இது மேட் இன் சைனா. பத்தி போட்டால் ஓடும். இது ரைட்டு. இது ஒரு எகாம் இருந்தது, அது காணீங்க. இது ஓர்டர் பண்ணி எடுத்த நாங்கள். இதுல கோன் வரும். ஆனால் இது அது அடிச்சா தான் வரும் முன்னுக்கு.
இதுல பின் கதவு இப்படி இப்படி இருந்தால் இந்த இது கொக்கி கொக்கையா அதாமிக்கினால் பார்த்து வராது. இப்படி திறந்தா தான் கதவு திறக்கும். இப்படி திறந்துட்டு பூத்துறது இப்படி இப்படித்தான் மாமா. இதுல கண்ணாடி இருக்குது. இத முன்னுக்கு பின்னுக்கு வாகனம் இருக்குது வந்து பார்க்கிறதுக்கு. இதுக்கு அழகான கண்ணாடி இருக்குது. ஆனால் யாருக்கும் தீ அவங்க வீட்டுக்கு தீ பிடித்தால் ஏற்றுற வாகனம். இது ஒரு ஃபயர் எமர்ஜென்சி பஸ். இங்கே பாருங்க போட்டு இருக்குது. பிடிச்சிருக்குதா? நன்றி, வணக்கம்.
முடிஞ்சது.
வணக்கம், நான் அமீஷ். நான் அங்கே பாரடாக்ஸ் மியூசியத்துக்கு போனான். நான் பாரடாக்ஸ் மியூசியத்தில் இந்த ஹாஃப் பிளாக் இருக்குது, அப்புறம் ஹாஃப் ஸ்கெலட்டன் இருக்குது கேட்டுக்கு. அந்த கேட்டுக்கு பிறகு இந்த ஹாஃப் ஸ்கெலட்டன்லேருந்து பிறகு இப்போ வந்து பிளாக்குக்கு திரும்ப வருது. எல்லாம் அந்த பிளாக் கலரில் அப்படி அந்த கேட்டுக்கு பிளாக் கலர் இருக்குது. பிறகு இந்த பிளாக் கேட்டும் பிறகு அந்த உள்ள ஸ்கெலட்டனும் இருக்குது. பிறகு அந்த கேட் வந்து நார்மலாக சேஞ்ச் பண்ணிவிட்டு பிறகு ஸ்கெலட்டனில் சேஞ்ச் பண்ணிவிட்டு அப்புறம் நார்மல் கலரில் பிளாக்குக்கு வரும். நன்றி, வணக்கம்.
அனைவருக்கும் நிகழ்ச்சி வணக்கம். இன்றைக்கு
முடிஞ்சது.
நன்றி, வணக்கம். தட்டு கொடுப்பு தாருங்கள்.
நன்றி வணக்கம் வாணி.
வணக்கம் வணக்கம்.
நான் செய்தியரம்பு உரையரம்பு வாசிப்பரம்பெல்லாம் கேட்டுக்கொண்டிருந்தேன். அனைவருக்கும் வாழ்த்து கூறி விடைபெறுகிறேன் வாணி. உங்கள் பணிக்கு மிக்க மிக்க நன்றி வாணி. இளையவர்களுக்கும் வாழ்த்துக்கள். நன்றி வணக்கம்.
மிக்க மிக்க நன்றி அக்கா. வணக்கம் வணக்கம்.
நன்றி.
வணக்கம். நானும் வாழ்த்தலாமோ?
ஓம், நிச்சயமாக.
வணக்கம். வாசிப்பரம்பூரி அரம்பு செய்த எல்லா பிள்ளைகளுக்கும் சிறப்பான வாழ்த்துக்களை சொல்லிக்கொண்டு நேரலையில வந்திருக்கிற தர்ணிகா, ஆதுவன், நகுல், நீதி நிற்கும் வாழ்த்துக்களை சொல்லி வாழ்த்திய தமிழ் ரல்லிக்கு நன்றி சொல்லி வாணிக்கா உங்கள் பணிக்கு மிக்க நன்றி. நன்றி, வணக்கம்.
நன்றி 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 வணக்கம்.
நன்றி வணக்கம்.
நன்றி வணக்கம் இணையவர்கள். ஓம் தரணிகா.
வணக்கம் லோக்கும். நீங்கள் எல்லாரும் வடிவ வாசிப்பாம்பு ரொம்ப வடிவாத்துனீங்கள், அதுக்கு வாழ்த்துக்கள். தரணிகா, நீங்கள் வந்து பெர்ஃப்யூம் பற்றி காட்டுனீங்க ரம்புக்கு, அதுக்கு வாழ்த்துக்கள். நகுல், நீங்கள் ஒரு ஃபோனில் சம்திங் காட்டுனீங்க, அதுக்கு வாழ்த்துக்கள். நன்றி.
நன்றி நன்றி வணக்கம்.
வணக்கம்.
ஓம் ஓம் தரணிகா.
அனைவருக்கும் வணக்கம். இன்று ஒரே வாசிப்பம் சென்ற அனைவருக்கும் சிறப்பான வாழ்த்துக்கள். இன்றைக்கு இணைஞ்சிருக்க ஆடவர் அண்ணா, நீலி அக்கா, நகுலுக்கு சிறப்பான வாழ்த்துக்களும் நன்றிகளும். இன்றைக்கு வாழ்த்தின தமிழ அண்டியும் ராதிகா அண்டியும் சிறப்பான வாழ்த்துக்களும் நன்றிகளும். வாணி மாமிக்கும் மாமாக்கும் சிறப்பான வாழ்த்துக்களும் நன்றிகளும்.
மிக்க மிக்க நன்றி. தொடர்ந்து கொள்வோம். வணக்கம்.
எல்லாருக்கும் இனிய உற்சாகமான வணக்கம். இன்று ஆக்கம் செய்த அனைவருக்கும் சிறப்பான வாழ்த்துக்களை கூறிக்கொண்டு, வாழ்த்தின அனைவருக்கும் மிக்க நன்றியை கூறிக்கொண்டு, ஒளிபரப்பின வழிவமைக்க மிக்க நன்றி. எல்லோருக்கும் வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம்.
மிக்க மிக்க நன்றி. வணக்கம்.
வணக்கம்.
அனைவருக்கும் நிகழ்ச்சி வணக்கம். இன்றைக்கு வாசிப்பன்பு உரையரம்பு செய்தியாக்கம் செய்த அனைவருக்கும் சிறப்பான வாழ்த்துக்கள் கூறி இன்றைக்கு தர்ணிகா, ஆதவன் அண்ணா, இத்தர நீங்க இணைஞ்சிருக்கிறீங்க. இதே போல தமிழ் அண்டி பாய்த்தியதுக்கு மிக்க நன்றி கூறி, இதே போல நேற்று தந்த வாணிமாமி மாமாவுக்கு மிக்க நன்றி கூறி, இத்தனை ஸ்கிரீன் பாண்டிய வாணிமாமிக்கும் உங்களுக்கும் சிறப்பான வாழ்த்து கூறி, இதே போல தர்ணிகா ஆதவன் அண்ணா இணைஞ்சிருந்தது, முதல்ல இருந்து இணைஞ்சிருந்ததுக்கும் உங்க இருவருக்கும் சிறப்பான வாழ்த்து கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
நன்றி வணக்கம்.
நன்றி, வணக்கம்.
நிறைவு வாசிப்பரு முறையரும்பு நேரம்.